புதுக்கோட்டை, உடுமலை உள்ளிட்ட பகுதிகளில் குடிநீர் வழங்கப்படாததை கண்டித்து பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் வாழமங்கலத்தில் முறையாக குடிநீர் வழங்கப்படாததை கண்டித்து காலிக்குடங்களுடன் பெண்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் காவல்துறையினரின் பேச்சுவார்த்தைக்கு பின் மறியல் கைவிடப்பட்டது. உடுமலை அருகேயுள்ள குட்டியக்கவுண்டனூரில் பதினைந்து நாட்களாக குடிநீர் விநியோகிக்கப்படாததால் கோபமடைந்த பொதுமக்கள் அரசு பேருந்தை சிறைப்பிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதேபோல் கொண்டம்பட்டி கிராம மக்களும் முறையாக குடிநீர் வழங்கப்படாததை கண்டித்து திருப்பூர் சாலையில் மறியல் போராட்டம் நடத்தினர்.
பஞ்சாயத்துலயும் போய் சொல்லியாச்சு, பிடி ஆபீஸ்லயும் போய் சொல்லியாச்சுங்க, தாலுகா ஆபீஸுக்கும் தகவல் கொடுத்துட்டோமுங்க. எல்லாம் வந்து பார்த்துட்டு போனாங்க இந்த அஞ்சாறு மாசத்துக்கு முன்னாடிங்க. இன்ன வரைக்கும் வந்து கொண்டம்பட்டிக்கும் வசநாயக்கம்பட்டிக்கு அபிராமினருக்கு வந்து ஒரு சொட்டு தண்ணி கூட நல்ல தண்ணி வர்றது இல்லைங்க.
திருப்பூர் அருகேயுள்ள அண்ணாதுரை புதூரைச் சேர்ந்த மக்கள் ஊராட்சி நிர்வாகம் எந்தவித அடிப்படை வசதிகளையும் செய்து தரவில்லை என குற்றம் சாட்டி சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனிடையே திருவள்ளூர் மாவட்டம் கண்ணம்பாக்கம் கிராமத்தில் ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக வசிக்கும் மக்கள் இலவச வீட்டுமனை பட்டா கோரி பொன்னேரி கோட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.